10 ஹவர்ஸ்னு ஒரு படம். அந்த படத்தோடைய டீசர் பார்க்கும்போது எனக்கு என்னமோ Interesting-ஆ இருக்கு இந்த படத்துல அப்படின்னு தோணுச்சு. சிபிராஜும் அவர் ரீசெண்டாக தேர்வு செய்யக்கூடிய படங்களும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்றாரு. டிஃப்ரெண்ட்டுன்னு சொன்னாலே இப்போலாம் கொஞ்சம் வேற மாதிரி ஆயிடுது. ஆனால் உண்மையிலேயே இவர் வந்து கொஞ்சம் நம்மளை ரசிக்க வைக்கிற மாதிரியான கதைகள் பண்றாரு அப்படின்றத அவருடைய ரீசெண்ட் படங்களுடைய பேட்டர்னை பார்க்கும்போதே தெரியுது. நீங்க நேற்று படமும் பார்த்துருக்கீங்க. 10 ஹவர்ஸ் படம் எப்படி இருக்கு?
நிஜமா நல்லா இருக்கு. என் வாயிலிருந்து அவ்வளோ சீக்கிரத்தில் படம் நல்லா இருக்குன்ற வார்த்தையெல்லாம் வராது. அந்த படம் வந்து ஒரு ஒரு யூனிக்கான ஒரு ஸ்கிரிப்ட். நான் கூட இந்த படத்தோட ரெஃபரன்ஸாக இருக்குமோ, அந்த படத்தோட ரெஃபரன்ஸாக இருக்குமோ, இந்த படத்தை வந்து நம்ம எப்பவுமே அந்த மைண்ட் தாட்லேயே படம் பார்க்கும்போதே நமக்கு அதுதானே தோணும். அப்படிலாம் இல்லாமல் எல்லாத்தையும் பிரேக் பண்ணார் அவர். ஒரு ஒரு பேட்டர்ன் ஒன்று ரெடி பண்ணார், ஒரு விஷயத்த பண்ணார். நிறைய ஆக்சுவலாக வந்து it happenings அப்படின்ற மாதிரி இருக்கும். நிறைய டிராவல்ஸில் வந்து அந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அது நம்ம வெளியில் பெருசாக தெரியாது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த வந்து அவர் எப்படி பிடிச்சாருன்னு தெரியல. டேரக்டரு சூப்பராக வந்து ஒரு லைனை எடுத்து அதை அழகா ஒரு 10 மணி நேரத்துக்கு கதைக்குள்ளே ஒன்று கொண்டு போனார். இந்த கதைக்குள்ளே கொண்டு போனதை விட சார், அவர் ஆரம்பத்தில் வந்து ஒரு ஒரு நிமிஷம் வந்து ஒரு கதை சொல்லியிருப்பாரு சார். செம்ம கதை சார். உண்மையிலே படம் பார்க்கறதுக்கு அந்த அந்த ஒரு லைன் போதும். ஒரு ஒரு நிமிஷம் வந்து ஒரு சும்மா காமிக்கல் ஸ்டோரி மாதிரி அந்த ஹீரோ இன்ட்ரோக்காக ஒரு காமிக்கல் ஸ்டோரி சொல்லியிருப்பாரு. செம்மையா இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அந்த ஸ்டோரி நானே சொல்றேனே, இந்த கார்த்திக் சுப்பராஜோட அப்பா கஜராஜ் தான் அந்த கதையை சொல்லுவாரு. சார், மதுரைக்கு பக்கத்துல இப்படித்தான் வந்து ஒரு வயசான பெரியவர் அவருடைய பேத்தியையும் அவருடைய பொண்ணையும் வந்து காணோம் அப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ண வருவாரு. ஆனா அந்த பெரியவரை வந்து இன்ஸ்பெக்டரும் சரி, அங்க இருக்கிற கான்ஸ்டபிள்ஸும் சரி, யாருமே மதிக்கவே மாட்டாங்க. அந்த கம்ப்ளைண்ட்டே பெருசா எடுத்துக்கவே மாட்டாங்க. அவர் ஒரு மாதிரி வெக்ஸாகி இருக்கும்போது அங்க புதுசா ஒரு எஸ்ஐ வருவாரு. அந்த எஸ்ஐ வந்து அந்த கம்ப்ளைண்ட்டை இருப்பாரு. அதனால அந்த இன்ஸ்பெக்டர் இருக்குங்க எல்லாருமே கோவப்படுவாங்க. இருந்தாலும் அந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்து அந்த கம்ப்ளைண்ட்டை வச்சு யாரு பேத்தியும் இதையும் காணோம்னு சொல்லி தேடி கண்டுபிடிச்சு போகும்போது ஒரு லெவல்ல தெரிஞ்சிடும், அவங்க பேத்தியும் பொண்ணையும் கண்டுபிடிச்சிருவாரு. ஆனா அவங்க உயிரோட இல்லை, பணமா கண்டுபிடிப்பாரு. அது மட்டும் இல்லாம அவங்க ஃபோரன்சிக்ல செக் பண்ணும்போது அந்த பொண்ணுங்க ரெண்டு பேரும் செத்ததுக்கு அப்புறமுமே வந்து பல தடவை வந்து அவங்களை புரூட்டலா ரேப் பண்ணியிருப்பாங்க. ஃபைனலா அவங்களுக்கு இருந்த ஒரே அடையாளம் வந்து நிறைய அந்த கை தழும்பு மட்டும்தான் ஒரு அடையாளம். ஸோ அதை எடுத்து இருக்கிற அக்யூஸ் லிஸ்ட்ல எல்லாம் மேட்ச் பண்ணா போலீஸ் கிரைம் ரிப்போர்ட்ல இருக்கும்போது எங்கேயுமே வந்து எதுவுமே கிடைக்கவே இல்லை, எதுலையுமே மேட்ச் ஆகவே இல்லை. இவர் வந்து டெட் அண்ட் ஆயிருச்சுன்னு சொல்லி ரொம்ப வெக்ஸ் ஆகி உட்காந்துருவாரு, எதை போனாலும் இந்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் அவருக்கு திடீர்னு ஸ்ட்ரைக் ஆகும். இந்த பெரியவர் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது இந்த போலீஸ்காரங்க எல்லாரும் ஏன் அலட்சியப்படுத்தினாங்க அப்படின்னு யோசிப்பாரு. யோசிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாரு, அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு எல்லாருக்கும் ஒரு விருந்து வைக்கிறேன்னு சொல்லி கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு டைனிங் ஹாலில் நல்ல மொங்க மொங்க சாப்பாடு குடின்னு கொடுத்துட்டு, கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் எல்லாருக்குமே ஆப்பிள் கொடுப்பாரு. அவங்க நல்லா ஹெவியா சாப்பிட்டதுனால பெருசா சாப்பிட முடியாது, கொஞ்சோண்டு சாப்பிட்டு சாப்பிட்டு வச்சிருவாங்க.
இந்த ஆப்பிள் எல்லாத்தையும் எடுத்து ஃபோரன்சிக் ரிப்போர்ட்ல போய் செக் பண்ணி போவாரு. அங்க போய் செக் பண்ணி பார்க்கும்போது அதுல வந்து ஒருத்தருடைய கைரேகை வந்து இந்த இது அக்யூஸ்டோட மேட்ச் ஆகும். அவர் யாரு அப்படின்னு பார்த்தா அவர் தான் அந்த போலீஸ் ஸ்டேஷனுடைய இன்ஸ்பெக்டர். ஸோ இன்ஸ்பெக்டருங்கிறனால தான் இந்த கேஸை வாங்காம இருக்காருன்னு தெரிஞ்சு இப்போ இன்ஸ்பெக்டரை போய் அவர் அரெஸ்ட் பண்ணலான்னு போனா அவருக்கு இருக்கிற பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ், பெரிய இருக்கிற ஹையர் ப்ரெஷர் வச்சுட்டு அவர் தப்பிக்கு எதா இருந்தாலும் தப்பிச்சு போக பார்ப்பாரு. ஆனா என்ன இருந்தாலும் எனக்கு நீதி நேர்மை தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எஸ்ஐ வந்து என்கவுண்டர்ல போட்டு சஸ்பெண்ட் ஆயிடுவாரு. இப்படிப்பட்ட ஒருத்தவர் தான் சார் நீங்க அப்படின்னு ஒரு ஹீரோ இன்ட்ரோ கொடுப்பாரு சார். எனக்கெல்லாம் ஒரு மாதிரி தூக்கி வாரி போட்டுச்சு. இந்த கதையே ஒரு படமா எடுக்கலாம், ஆனா இது கதை கிடையாது, இந்த கதையவே ஒரு படமா எடுக்கலாம். ஆனா அதை சூப்பரா நரேட் பண்ணியிருந்தாரு. யார் யா நீ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் கதை உள்ள போற கதை வந்து வேற மாதிரியான ஒரு கதை. ஆனா ஒரு ஹீரோவுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு பில்டப் இன்ட்ரோடக்ஷன்ஸ்லாம் இவ்வளவுலாம் யாருமே சொன்னதே கிடையாது. அவ்வளோ அழகா காமிக்கலா சொல்லியிருப்பார் இந்த டேரக்டர். சிபிராஜுக்கு இப்படி ஒரு விஷயமா அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு மலைப்பா இருந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்து இதுல இருக்கிற அந்த சீக்வன்ஸ் வந்து அவ்வளோ சூப்பரா ஒன்று பண்ணிட்டு அதுக்கடுத்து அந்த கதைக்குள்ள போய் ரொம்ப முக்கியமா வந்து இந்த தேவையில்லாம பாட்டு கிடையாது. இந்த படத்தோட மியூசிக் டேரக்டர் கிருஷ்ணமூர்த்தின்னு நினைக்கிறேன், ஓன் பிஜிஎம் தான் வச்சிருக்காரு. இந்த மற்ற டேரக்டரோட பிஜிஎம் எடுத்து உள்ள போட்டு நாங்க ஒரு வடகரி பண்றோன்றமெல்லாம் பண்ணாம அந்த கதைக்கு என்ன தேவை, இந்த கதையில வந்து எப்படி இது பண்ணுவாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். ஒரு கிரைம்னா இப்படி தாயா இருக்கணும். எப்பவுமே இந்த கிரைம்ங்கிறது ஒரு பெர்ஃபெக்டாலாம் நடக்காது. No crime is perfect. எல்லா கிரைமும் ஆர்கனைஸ்டு கிரைமா இருந்தாலும் சீரியல் கில்லர் கிரைமா இருந்தாலும் எந்த கிரைம் பெர்ஃபெக்டா இருக்காது. ஏதாவது ஒரு இடத்துல வந்து இம்பர்ஃபெக்ஷன் நடந்திருந்திருக்கும். அந்த இம்பர்ஃபெக்ஷன் என்னன்னு கண்டுபிடிக்கிறதா அந்த ஸ்டோரி. அது நம்ம பட்ஜெட்ல ஒரு அழகான ஒரு விஷயமா அவர் கொடுத்துருக்காரு அப்படின்னும் போது அது உண்மையிலேயே ஒரு மலைப்பு தட்டுச்சு. 10 hours படம் அப்படிங்கிறது இந்த டைட்டிலே எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் 127 hours, அந்த 13 ஹவர்ஸ்ன்னு இந்த மாதிரி நம்ம நிறைய ஹாலிவுட்ல அந்த நேம்லாம் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து எனக்கு தெரிஞ்சு மணிவண்ணன் சாரோட 24 மணி நேரம்னு ஒரு படம் பேர், அப்புறம் இந்த டைட்டில் தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாமே வந்து ஒரு மாதிரி கரெக்டாக இருந்துச்சு. நிஜமா ஒரு நல்ல படம். ரொம்ப முக்கியமாக இதில் ஹீரோயின் தொல்லை இல்லை
ஓகே, இல்லை சிபிராஜோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு? ஒரு ஆக்டராக அவரும் நம்ம ரொம்ப நாள் அவரை பார்த்துட்டு இருக்கோம், நிறைய படங்கள் பண்ணுறாரு. ஒரு ஆக்டராக அவரோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு படத்தில்?
சார். எல்லா ஆக்டருமே கமலஹாசன் கிடையாது, எல்லா ஆக்டரும் சிவாஜி கணேசன் கிடையாது, எல்லா ஆக்டருமே மார்லன் பிராண்டோ கிடையாது. சரிங்களா? இதை ரஜினி சார் உணர்ந்ததுனால மட்டும்தான் நமக்கு என்ன வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதுக்கேத்தாப்புல அவர் கதையை சூஸ் பண்ணிட்டார். புரியுதுங்களா? இப்போ விஜய் எனக்கு என்ன வரும் அப்படிங்கிறத புரிஞ்சு அவர் ஒரு அந்த ஒரு டைரக்ஷனை மட்டும்தான் சூஸ் பண்ணிட்டார். ஸோ அது மாதிரி தான் சிபிராஜும் தேவையில்லாத நக்கல் நையாண்டி தேவையில்லாத பேச்சுகள் எதுவுமே இல்லாம அந்த மீட்டர்லேயே வந்து அவர் பண்றாரு. எனக்கு தெரிஞ்சு அதுதான் அவருடைய ஷட்டில் பிளே. இதுக்கு மேல அவருக்கிட்ட நீங்க ரொம்பலாம் வாங்க முடியாது. அதை டைரக்டர் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணியிருக்காரு.
இது வந்து ஒரு நாளுக்குள்ள நடக்கிற கதை அப்படின்னு சொல்லும்போது இந்த நைட் டைம்லயே ஷூட்டு அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் சேலஞ்சாக இருக்கும். எல்லா விஷயத்தையும் கரெக்டாக கன்வே பண்ண முடியாது. கேமரா அண்ட் எடிட்டிங் எப்படி இருந்தது படத்துக்கு? அது சப்போர்ட்டிவாக இருக்கா?
ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கு சார். அதாவது கேமரா எடிட்டிங் அப்படின்னும் போது ஒரு இப்போ ஹைவேஸ் நடக்குது அப்படின்னும் போது நீங்கள் நிறையாலாம் வந்து செட்டு போட்டு லைட்டிங்ஸ்லாம் ஓவர் பூஸ்ட் பண்ணி அப்படின்லாம் வித்தியாசமெல்லாம் ஒன்றும் பண்ணவே முடியாது. ரெண்டாவது என்னன்னா, நீங்கள் ஹைவேஸில் இருக்கும்போது அது நேச்சுரலாக இருக்கணும். அப்போது அந்த சோடியம் லைட்டு, அந்த ஒயிட் லைட்டு, அதே மாதிரி அந்த ட்ராவல்ஸ் அப்படின்னும் போது அங்கே இருக்கிற அந்த மற்ற விஷயங்கள் எல்லாமே அத்தன்டிக்காக இருக்கணும். அதை இவங்க கரெக்டாக கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. ஸோ எனக்கு அதில் ஒரு இதுவுமே கிடையாது. ரெண்டாவது ஸ்க்ரீன் பிளே இருக்கு இல்லையா, பொதுவாக ஒரு ஸ்க்ரீன் பிளே விறுவிறுன்னு போகணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. அதே மாதிரி ரொம்ப ஸ்லோவாக போகணுங்கிற அவசியமும் கிடையாது. ஒரு ஸ்க்ரீன் பிளேக்குன்னு ஒரு பேட்டர்ன் இருக்கு. ஒரு ஒரு முடிச்சுகளா அதை அவிழ்த்து ஒரு கிரைம் ஸ்டோரியில் ஒரு மிகப்பெரிய சஸ்பென்ஸான ஒரு விஷயம், இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமே என்னன்னா அந்த முடிச்சுகளை அவிழ்க்கிறது மட்டும்தான். அதுல வேற எதுவுமே சுவாரஸ்யம் இருக்காது. அது அதர பழைய கதையா இருந்தாலும் அந்த முடிச்சுகளை நீங்க அவிழ்க்கும்போது அதுல உங்களுக்கு ஒரு கொடுக்குற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு இல்லையா, அதுதான் அந்த படத்தை ஹிட் ஆக்கும். இப்போ நிறைய மலையாள படங்கள் ஏன் வந்து நம்ம ரெஃபரன்ஸ்க்கு எடுத்து பேசுறோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக ரேகா சித்திரங்கிற ஒரு படம் கூட 40 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணை புதைச்சோங்கிறத ஒருத்தன் குற்ற உணர்ச்சியில பேசினான். 40 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணை புதைச்சவன் செத்தும் போயிட்டான். அந்த பணத்தை தோண்டி எடுத்தா அதுல வெறும் எலும்பு கூடுதான் இருக்கு. ஆனா அது ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு யாரு இப்ப எப்படி கண்டுபிடிக்கிறது? அவன் ஹிண்ட் ஒரு 4 பேரை சொல்லி வச்சுட்டு போயிட்டான். ஆனா இவங்க தான் பண்ணியிருக்காங்கன்றதுக்கு ப்ரூஃப் வேணும் இல்ல. இப்போ இது எல்லாத்தையும் எப்படி அந்த கனெக்டிங் டாட்ஸ் என்ன இருக்கு அப்படிங்கிறது. ஸோ இந்த முடிச்சுகள் எல்லாத்தையும் அவிழ்க்கும் போது அதோடைய சுவாரஸ்யம் இருக்கும். இதுவும் அதே மாதிரி தான் அந்த ஒரு சுவாரஸ்யத்தை வந்து கொஞ்சம் குறையாம எடுத்துட்டு போயிருக்காரு. என்ன பட்ஜெட்ல எடுத்ததுனால என்னமோ தெரியல, நிறைய இடங்கள்ல வந்து கொஞ்சம் அந்த விஷுவல்ஸ் வந்து கொஞ்சம் அடி வாங்குற மாதிரி தோணும். போலீஸ் ஸ்டேஷன் மற்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் அடி வாங்குற மாதிரி தோணும். பட் டேரக்டர் நம்ம பாராட்டி ஆகணும், இளையராஜா கலியபெருமாளை. அவரால் முடிஞ்ச அந்த அவைலபிள் பட்ஜெட்ல ஒரு படத்தை எப்படி எடுக்கணுமோ அந்த அளவுக்கு எடுத்திருக்காரு. அது உண்மையிலேயே பாராட்டுதலுக்குரிய விஷயம்.
ஓகே, மற்ற ரோல்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது? சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, அதில் யாரெல்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க? மென்ஷன் பண்ணி சொல்லக்கூடிய அளவுக்கு யாரோடைய பர்ஃபார்மன்ஸ் இருக்குது?
மென்ஷன் பண்ணி சொல்லக்கூடியது அப்படின்னா கஜராஜ் ஒருத்தர் தான், வேற யாரும் பெருசா அது ரிவீல் ஆக மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு சிம்பிளா சொல்றேனே, இது லைன் சொல்றதுனால ஒன்றும் ஆயிட போறது இல்லை. ஒரு கொலை, 23 சஸ்பெக்ட்ஸ், யார் அவரை கொலை பண்ணிருக்கா? ஒரு பஸ்ஸில் ஓடுற பஸ்ஸில் ஒருத்தன் செத்து போயிருப்பான், யார் கொலை பண்ணா எப்படி கண்ணா? அது பஸ்ஸு ஜிபிஎஸ் ட்ராக்கர். ஆனால் ஒருத்தனை கொலை பண்ணிட்டாங்க. அந்த கொலை பண்ணது 23 பேர். அந்த 23 பேர்ல யார் அப்படின்னும் போது உங்களால் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்ல, என்னடா ஓடுற பஸ்ஸு, ஒரு பஸ்ஸில் ஒருத்தனை கொலை பண்ணிட்டாங்க, அது கொலை பண்ணதில் 23 பேர், அந்த 23 பேர் யார் அப்படின்னு இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆக்சுவலாக இது டேரக்டர் வந்து அகத்தா கிறிஸ்டின்னு ஒருத்தவங்க இருக்காங்க, ஒரு பெரிய நாவலிஸ்ட். அவங்க எப்பவுமே கிரைம் ஸ்டோரிஸ் தான் எழுதுவாங்க. அவங்க ஒரு நாவல் இருக்கும், the murder on the Orient எக்ஸ்பிரஸ்ன்னு. ஒரு கம்பார்ட்மெண்ட்ல வந்து ஒரு பெரிய பணக்காரன் வந்து கொல்லப்பட்டிருப்பான். அந்த கம்பார்ட்மெண்ட்ல அந்த பணக்காரன் கொல்லப்பட்டதுக்கு காரணம் யாருன்னு சொல்லிட்டு ஒரு டிடெக்டிவ் வந்து கண்டுபிடிப்பாரு.
டிடெக்டிவ் வந்து கண்டுபிடிக்க வரும்போது தான் அவருக்கு ஒன்று ஒன்றா முடிச்சுக்கலாம் அழுத்து வரும். அது கிளைமேக்ஸில் பார்க்கும்போது செம்ம ட்விஸ்ட்டாக இருக்கும். நான் கூட இது மாதிரி இருக்கும்னு நினச்சேன். டேரக்டர் அந்த அங்கெல்லாம் யோசிக்க வேணாப்பா, நாங்கள் உள்ளூர்லேயே யோசிச்சுக்கிறோம் அப்படின்னு ஒரு மாதிரி பேட்டர்னில் கொண்டு போயிட்டார். உண்மையிலே நல்ல படம். ஆனால் என்ன பிரச்சனை தெரியுமா, இந்த படம் ஓடாது
ஓகே, இப்போ நல்ல படங்கள்னு சொல்லும்போது இப்போ தமிழ் சினிமா மாறி இருக்குல்ல. முதல் படம் வந்து ஒரு நல்ல ஸ்டோரியோட ஒரு ஹிட் கொடுக்குறாங்க அப்படின்னா அடுத்து பெரிய ஹீரோவோட படம் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. நம்ம எத்தனையோ இயக்குநர்களை அண்மை காலங்களில் உதாரணமாக சொல்ல முடியும். அந்த மாதிரி ஒரு பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய டேரக்டராக நீங்கள் இவரை பார்க்குறீங்களா? இவருடைய ஸ்டோரி டெல்லிங்காக இருக்கட்டும், டைரக்ஷன் ஸ்கில்ஸாக இருக்கட்டும், இதை பார்க்கும்போது இவர் ஒரு பெரிய உயரத்துக்கு வருவார், அந்த மாதிரியான ஒரு கெப்பாசிட்டி.
சார். கண்டிப்பாக சார், கண்டிப்பாக இவர்கிட்ட அந்த பொட்டன்ஷியல் இருக்குது. ஒரு நல்ல டேரக்டருக்கு உண்டான எல்லாமே எழுதப்பட்டிருக்கு சார். இங்கே ஒரு டேரக்டர் நல்ல டேரக்டர் அப்படின்னு டிசைட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணுறதுங்கிறது ஒரு 3 க்ரைட்டீரியா. முதல் க்ரைட்டீரியா வந்து அந்த எந்த ஆக்டர்கிட்ட அவர் ஒர்க் பண்ணுறாரு அதை பொறுத்து தான் அவர் வந்து பெரிய டேரக்டரா சின்ன டேரக்டரா. இப்போ ஒரு முதல் படம், ஆனால் வந்து ஒரு பெரிய செகண்ட் ஹீரோ லிஸ்ட்ல இருக்கிறாங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் ஹீரோ அஜித் விஜய் இவங்களோட செகண்ட் ஹீரோ லிஸ்ட்ல இருக்கிறவங்ககிட்ட ஒரு படம் பண்ணி கொடுக்குறாரு அப்படின்னா இவரை வந்து கன்சிடர் பண்ணுவாங்க அடுத்த ப்ரொடக்ஷன். அடுத்து வந்து ப்ரொடக்ஷன் கம்பெனி. இப்போ இந்த பிரதீப் ரங்கநாதனுக்கு பார்த்தீங்கன்னா கோமாளி படம், வேல்ஸ் இன்டர்நேஷனல் ஃபிலிம், அவர் வந்து புது டைரக்டர், ஷார்ட் ஃபிலிம் தான் எடுத்திருக்காரு. ஆனால் அவருக்கு பின்னாடி இந்த சப்போர்ட் பண்ணது எல்லா கோ டைரக்டர்ஸும் பாலுமகேந்திரா இன்ஸ்டியூட்ல படிச்ச பசங்க தான். ஸோ ஓரளவுக்கு அவங்க எல்லா படத்துலையும் ஒர்க் பண்ணி பசங்க தான். ஸோ அவங்க மூலமாக வந்து ஜெயம் ரவியிலிருந்து ஒரு பெரிய டீம் ஒன்று ஒர்க் பண்ணுது. இப்போ பிரதீப் ரங்கநாதனுக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகள் கிடைக்குது. சரிங்களா? லோகேஷ் எடுத்துக்கோங்க. லோகேஷ் இதே மாதிரி தான் ஷார்ட் ஃபிலிம் எடுத்து பண்ணிட்டு இருக்காரு. மாநகரம்னு ஒரு படத்துக்கு வந்து ட்ரீம் வாரியர்ஸ் வந்து வாய்ப்பு கொடுக்குறாங்க. ட்ரீம் வாரியர்ஸ் வாய்ப்பு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் லோகேஷ்க்கு வந்து அடுத்து இம்மிடியேட்டாக கைதி படம் அதே ட்ரீம் வாரியர்ஸ் கொடுக்குது. ஸோ இப்போ இந்த கிரைட்டீரியா எதுனா, ஒன்று ஆக்டர், அதுக்கடுத்து ப்ரொடியூசர், அதற்கு அப்புறம் தான் வந்து அந்த டேரக்டரு, அந்த மக்களுடைய ரசனை, இதை வச்சு தான் அடுத்து ரெக்கக்னிஷன் கிடைக்கும். இப்போ இந்த படத்தை எடுத்துக்கோங்களேன். இப்போ சிபிராஜுமே எடுத்துக்கோங்க. சிபிராஜ் எனக்கு தெரிஞ்சு 3 படம் நல்லா தான் இருந்துச்சு. கபடதாரியும் நல்லா தான் இருந்துச்சு, மாயோனும் நல்லா தான் இருந்துச்சு, இந்த படம் நல்லா தான் இருந்துச்சு. சிபிராஜ் பெருசா ரெக்கக்னைஸ் பண்ணப்பட மாட்டார். காரணம் என்னன்னா, இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து பெருசாலாம் கிடையாது. 5 ஸ்டார் வந்து ஸ்டுடியோ வந்து அதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது ஒன்றுமே பண்ண 5 ஸ்டார் செந்தில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பட் பெருசாலாம் அது நிற்காது. ஏன்னா இப்போ அஜித்தோட குட் பேட் அகலி பெருசாக போய்கிட்டு இருக்கு. அது ஒன்று. அதே மாதிரி இந்த டேரக்டர் நல்ல டேரக்டர்னு பேர் வாங்குவார். ஆனால் இந்த டேரக்டருக்கு அடுத்த வாய்ப்புக்கும் தேடி தேடி தான் அலைஞ்சிக்கிட்டு இருப்பார். ஏன்னா அது ஹிட் கொடுக்கணும் பண்ணணும் அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம், பெரிய மலைப்பான ஒரு விஷயம். ஸோ இவ்வளோ விஷயங்கள் தடம் கடந்து தான் வந்து அவர் வந்து இந்த படத்தை போய் நிற்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காரு. ஏன்னா அதில் இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இதில் பண்ண ஒரு நல்ல விஷயம், படத்தில் பாட்டே கிடையாது. அப்போ இது என்ன படங்கிறது கூட பாதி பேத்துக்கு தெரியாது. ரெண்டாவது வந்து ஏதோ சிபிராஜ் நெத்தில பட்டையும் கொட்டையும் கைதி படத்துல வர கார்த்தி மாதிரியே வராரா, ஏதோ அந்த படத்தை இருந்து இமிடேட் பண்றாண்டான்னு வாங்கி. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரெக்கக்னிஷனே இல்லை. நம்ம என்னதான் ரிவ்யூவர்ஸ் பேசி இந்த படம் சூப்பர் படம் போய் பாருங்கன்னு சொன்னாலும் ஆடியன்ஸ் வந்து ரிவ்யூர் சொல்லிட்டாங்கன்னா நம்பிலாம் போய் உட்காந்து பார்க்க போறது கிடையாது. அவங்களுக்கு பிடிச்ச ஹீரோ இல்லை நான் 200 ரூபா கொடுக்குறேன்னா அதோட 200 கோடி ரூபா பட்ஜெட்ல ஒரு படம் இருக்கா அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க. இப்போ நாம போய் ஒன்று சொல்லும் போது இந்த படம் சூப்பர் படம் போய் பாருங்கன்னு சொல்றதுனால யாரும் பார்க்க போறது கிடையாது. என்ன இந்த படம் வந்து இங்க வந்து கொண்டாட மாட்டாங்க, என்னடா படம் எடுத்து வச்சிருக்காங்க, இது பெருசா இருக்காது. ஆனா ஒரே ஒரு பிளஸ் என்ன தெரியுமா, இது நல்ல படம்னு 4 பேர் சொல்லும் போது இந்த ஓடிடில இருக்கிறவங்களுக்கு அதுல லாபம் பார்க்கறதுக்கு இந்த படத்தை அங்க கொண்டு போயிட்டு ஒரு நல்ல படத்தை நாம மிஸ் பண்ணிட்டோம், வருத்தப்பட்டோம், இது பண்ணிட்டோம்னு பேசுவாங்க. இதுதான் நடக்கும். ஆக்சுவலா அது தப்பு. எனக்கு இன்னைக்கு பசிக்குது, நான் பசிக்கு எனக்கு பிரியாணி கேட்கல, பழைய சோறும் ஒரு 2 சின்ன வெங்காயம் இருந்தா போதும்னு நான் நினைக்கிறேன். அது கூட நான் கொடுக்க மாட்டேன். ஆனா வந்து நீ ஒரு மாசம் வெயிட் பண்ணும், உனக்கு சுட சுட பிரியாணி, அதுவும் மந்தி பிரியாணி முழு ஆடையே வெட்டி படையல் வைக்கிறேன் அப்படின்னா ஒரு மாசம் வரைக்கும் நான் உயிரோட இருக்கணுமே. செத்து போனதுக்கு அப்புறம் நீ எந்த பிரியாணி படைச்சா என்ன, அது படையல் தானே, இது கிடையாது. இப்போ அது மாதிரிதான் இந்த சினிமாவும் நல்ல படங்கள்லாம் நம்ம கொண்டாட மாட்டேங்கிறோம், தமிழ் சினிமா செத்து போச்சு அப்படின்லாம் பேசுறோம் இல்லையா? செத்து போச்சுன்னா செத்து போச்சு தான். காரணம் என்னன்னா செத்து போனதுக்கு காரணம் நாமளும் ஒரு காரணம் தான். நம்மளும் ஒரு விதமான வந்து அதுல வந்து எப்படி சொல்றது, அக்யூஸ்டு தான். நம்மளை வந்து ஒழுங்கா இந்த படத்துல ஓட வச்சிருந்தோம் அப்படின்னா அது ஓடி இருக்கும். இந்த படத்தை நம்ம வந்து பெருசா கண்டுக்கல அப்படின்னா பெரிய படங்கள் வரும், அது நல்லா இல்லைன்னு சொல்லி நம்ம திரும்பவும் சொல்லுவோம். பக்கத்து ஊர் ஏத்து ஊர்ல அந்த படத்தை பாரு அப்படி இருக்கு, இந்த படத்தை பாரு அப்படி இருக்குன்னு இந்த படத்தை ஏன் கொண்டாட மாட்டேங்கிறோம்? ஸோ என்னை பொறுத்தவரை இது நல்ல படம், ஆனா வந்து பெருசா போகாது. இது என்னுடைய கணிப்பு. மக்களோட ரசனை எப்படி வேணாலும் மாறலாம். ஆனா ஒருவேளை ஓடுச்சுன்னா ரொம்ப சந்தோஷம்.